தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இறைவன் என்னை தேர்ந்தெடுத்த கருணைக்காக நன்றி செலுத்துகின்ற இந்த கால வேளையில் இந்த காணொளியை பார்க்கவிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே நாங்கள் நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற இறைவார்த்தை லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வாக்கியங்களை நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு மிகவும் தெளிவாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதன் மூலமாக இந்த இறைவார்த்தையை லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். ஒன்று, உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் வாழும் இந்த காலகட்டங்களில் இந்த சூழ்நிலையில் நம் பகைவர்களை அன்பு செய்ய நாம் தெரிந்து கொண்டு இருக்கின்றோமா? அடுத்ததாக ஆண்டவர் இயேசு உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் நம்மை வெறுப்போருக்கு நாம் எப்படி நன்மை செய்கின்றோம்? ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்ற பாடம், அன்பின் வழியாக எல்லாவற்றையும் நாம் சாதிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார். உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். எனக்கு எத்தனை பேர் நாம் அதை செய்யவிருக்கின்றோம்? எத்தனை பேர் அதை செய்து கொண்டிருக்கின்றோம்? உங்களை சபிப்போருக்கு நாம் ஆசி கூறுகின்றோமா? நம்மை சபிப்போர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பல நூறு மடங்கு நாம் அவர்களை சபிக்கின்றோம். அவர்கள் ஒரு வார்த்தையால் நம்மை சபித்தால் நாம் பத்து வார்த்தைகளால் அவர்களை சபிக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றார், உங்களை சபிப்போருக்கு நீங்கள் ஆசி கூறுங்கள், ஆண்டவருடைய ஆசையை நீங்கள் கூறுங்கள், அப்பொழுது ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகின்றார். உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுவதுமாக ஒருவர் ஒருவரை இகழ்ந்து பேசுவதில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமுதாயமும் ஆண்டவரால் படைக்கப்பட்ட இந்த சமுதாயமும் இன்றைக்கு இகழ்ந்து பேசுவதில் தான் முதலிடமாக இருக்கின்றோம். ஒருவரை பற்றி நல்லதை பேசுவதற்கு மாறாக ஒருவரை பற்றி தூற்றுவதற்கும் அவரை பற்றி இகழ்ந்து பேசுவதற்கும் நாம் செய்கின்ற வேலையின் நிமித்தமும் சரி, நம்முடைய குடும்பங்களின் நிமித்தமும் சரி, பொது மக்கள் வாழ்கின்ற மக்கள் வாழ்கின்ற சமுதாயத்திலும் சரி, நம்முடைய பங்கிலும் சரி, இன்றைக்கு நாம் இதைத்தான் சரி பேசிக்கொண்டிருக்கின்றோம். அடுத்தவர்களை இகழ்ந்து பேசுவதே குறிக்கோளாக கொண்டிருக்கின்றோம். உங்கள் மேல் உங்கள் மேலுடையை எடுப்பவருக்கு உங்களுடைய உள்ளாடையும் கொடுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் நீங்கள் காட்டுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசுவை கன்னத்தில் அறைந்த போது ஆண்டவர் இயேசு அமைதியாக அவரை அன்பு செய்து பார்க்கின்றார். ஒரு உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். கேட்கறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் இயேசு நமக்கு நிறைவாக கொடுக்கின்றார். அதனால் ஆண்டவர் இயேசு நீங்கள் கேட்பதற்கு முன்பே உங்களுடைய விண்ணக தந்தை உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்கிறார், அதை செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் மற்றவர்களுக்கு கேட்பதற்கு முன் கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையே நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்கள். உங்களிடம் அன்பு செலுத்துவோருக்கே நீங்களும் அன்பு செலுத்தினால் என்ன பயன்? பாவிகளும் இவ்வாறு செய்கின்றார்களே என்று மீண்டுமாக அன்பை பற்றி ஆண்டவர் இயேசு ஆணித்தரமாக ஆழமாக எடுத்து சொல்லுகின்றார். இவை அனைத்துமே அன்பின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகின்ற ஒரு நற்செய்தி. இன்றைக்கு திரும்பி கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் செய்யுங்கள், அப்பொழுது கடவுளின் மக்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறுதியாக ஆண்டவர் இயேசு பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடதா தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள் என்று சொல்லுகின்றார். தண்டியாதீர்கள், நீங்களும் தண்டிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நாம் செய்கின்ற ஒவ்வொரு பணியும் பிறர் குற்றவாளி என எப்படி தீர்ப்பிடலாம் என்று கங்கணம் கட்டி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சிறிய கதை ஒன்று, சிறிய சொல்லொன்று, சிறிய வார்த்தை ஒன்று யாராவது தவறுதலாக சொல்லிவிட்டால் அதை வைத்து பெரியதாக்கி அவனுடைய நற்பெயரை கெடுப்பதற்கு இன்று ஆவலோடு காவல் காத்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள், அப்பொழுது நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை நாம் சிந்திக்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தியாளர் மிகவும் தெளிவாக அழகாக பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள், அதே தீர்ப்பே உங்களுக்கும் வரும் என்று சொல்லுகின்றார். இன்றைய நற்செய்தியில ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற அன்பை பற்றி, இரக்கத்தை பற்றி, சமாதானத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வேலை செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசுவின் முன், அவருடைய திருச்சிலுவைக்கு முன் மண்டியிட்டு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய அன்பை எனக்கு நிறைவாக தாரும். நீர் கொடுத்த அந்த அன்பை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வரத்தை தாரும் என்று ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த அன்பு, அளவில்லாத அன்பு, ஆழம் நிறைந்த அன்பு, கனிவுள்ள அன்பு, இரக்கம் நிறைந்த அன்பு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் தொடர்ந்து ஜெபிப்போம். ஜெபிப்போமா? எங்களை எல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீர், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள், அதே குற்றத்தை தான் நீங்களும் செய்கிறீர்கள். பிறருக்கு தண்டனை கொடுக்காதீர்கள், அதே தண்டனையைத்தான் நீங்களும் அடைவீர்கள் என்று சொல்லியிருக்கின்றீர். ஆமா ஆண்டவரே, இதோ இந்த பூமியிலே வாழுகின்ற ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பிச்சையாக எண்ணி நாங்கள் எங்களையே மறுத்து நாங்கள் இறைவனுக்காக வாழக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திருந்தோம். அவற்றை பயன்படுத்தாமல் ஆண்டவரை இருந்த காலத்திற்காக நேரத்திற்காக நாங்கள் உமக்கு உம்மிடத்திலே மன்னிப்பை கேட்கின்றோம். இதோ என் ஆண்டவர் இயேசு என்னை அன்பு செய்கின்றார். என் ஆண்டவர் இயேசு என்னுடைய எனக்கு இரக்கத்தை காட்டியிருக்கின்றார். என் ஆண்டவர் இயேசு என்னை அன்பினால் நிரப்பியிருக்கின்றார். என்னை அமைதியினால் நிரப்பியிருக்கின்றார். என்னை சமாதானத்தினால் நிரப்பியிருக்கின்றார். அதே அன்பையும் அமைதியையும் சமாதானத்தையும் என்னுடைய குடும்பத்திலே ஆரம்பித்து என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய மாமியார் மாமனார், என்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள், என்னுடைய நண்பர்கள், நான் பணியாற்றுகின்ற இடத்திலே பணிபுரிகின்ற ஒவ்வொரு சகோதரர்கள் சகோதரிகள் மத்தியிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தை உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. நீரே இரக்கமுள்ளவர், நீரே அமைதி நிறைந்தவர், நீரே சமாதானம் நிறைந்தவர். அந்த சமாதானத்தையும் இரக்கத்தையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அவருடைய அன்பிலே நிலை பெறச் செய்வாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.